அனைவருக்கும் வணக்கம். ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மாவை தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
ஹரஹர மகாதேவ். நமஸ்காரம்மா.
நல்லா இருக்கீங்களாம்மா?
வாழ்க வளமுடன். எப்படி இருக்கீங்க சாமி?
நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
அவன் யாத்திரை கிளம்பிட்டு இருக்கேன் நான் இன்னைக்கு. ஏன்னா போன வருஷத்துல இருந்து யாத்திரை போக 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 முடியல.
ஆ.
இந்த வருஷம் யாத்திரை கிளம்பணும். ஏன்னா அங்க நிறைய அழிவு ஏற்படுது. அது கொஞ்சம் தடுத்து நிறுத்தும் பட்சத்துல நான் தெய்வம் கிடையாது, ஆனா அந்த கூட்டு பிரார்த்தனைங்கக்கூடிய இதுல தவம் வலிமையில ஒரு சில ஆபத்துகளை நிறுத்த முடியும். அது ஒரு குட் வைப்ரேஷன், பிரபஞ்சத்தை தொடர்பு கொள்ளக்கூடியது.
நிச்சயமா, நிச்சயமா.
எல்லாருக்குமே அந்த சக்தி இருக்கு.
ம்.
பட் அதை முன்னிட்டு நாங்க போயிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா.
சொல்லுங்க அம்மா.
ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க. அம்மா, இன்னைக்கு என்ன டாபிக்னு பாத்தீங்கன்னா, இப்போ Maha Vishnu அப்படின்றவர் வந்து ஒரு மேடை பேச்சாளர்.
ஆ ஆ
அவர் வந்து ஒரு சொற்பொழிவாளர். அவர் வந்து ஒரு பள்ளி, அரசு பள்ளிக்கு வந்து பேசுறதுக்கு அவரை கூப்பிட்டுருக்காங்க.
ஆ ஆ
சொற்பொழிவாட்டுறதுக்கு, பசங்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்றதுக்காக அழைச்சிருக்காங்க. அவர் மேடையில பேசும்போது ஒரு திருக்குறளை முன்னுதாரணம் காட்டி பசங்க கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம வந்து பாவங்கள் செய்யக்கூடாது, புண்ணியங்கள் தான் செய்யணும்.
ஆ ஆ
பாவம் செஞ்சோம் அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளா தான் பிறப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆ ம்
அதுக்கு அந்த ஸ்கூல்ல இருந்த வாத்தியார் சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏன் இந்த மாதிரி விஷயங்களை குழந்தைங்க கிட்ட சொல்றீங்க, இது வந்து சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ
பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பாவ புண்ணியங்கள் பத்தின ஆன்மீக விஷயங்கள் இளமையிலேயே தெரியணுமா இல்ல தெரியக்கூடாதாமா?
ஆமா. இப்ப இந்த பெரிய ஆளுக அப்படிங்கிறது வந்து எப்படின்னா பகுத்தறிவு உள்ளவங்க, அதாவது நாளை தெரிந்தவங்க. இப்ப ஆன்மீகவாதிங்கிறது வந்து எப்படின்னா அவங்க வாழ்க்கையில அடிபட்டு மிதிப்பட்டு இது வந்து பல சித்திரவதைக்கு உட்பட்டு ஞானம் பிறக்கும் அவங்களுக்கு.
ம்.
யோக சக்தியினால யோக சக்தி ஞான சக்தியாக மாறி தவசக்தி மூலியமாக அவங்களுக்கு ஞானம் பிறக்கும்.
ம். ம்.
அந்த நா ஞானத்தின் மூலியமாக மற்றவங்களுக்கு போதனை சொல்லக்கூடியவங்களே வந்து போதியர், இந்த சாமியார்னு சொல்லக்கூடிய ஞானிகள், யோகிகள், மகான்கள், இந்த மாதிரி இவரும் கூட இப்படி இவர் கூட சொல்ல முடியாது.
ம். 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 ம்.
இவர் வந்து லௌகிக வாழ்க்கையில இருந்துட்டு இருக்காரு.
ம்.
அப்படி இருக்கும்போது அவருடைய ஒரு மேடைக்கு போகும்போது தியானம் பண்ணிட்டோ தப்பு இருந்துட்டோ நம்ம வந்து இதைத்தான் பேசணும்னு ஒரு வரன்முறையோட போறது இப்பவும் ஒரு சிலர்கிட்ட வந்து அந்த பழக்கம் இருந்துட்டு இருக்கு.
ம்.
எழுதி வச்சு படிப்பாங்க, இதைத்தான் பேசணும் அப்படிங்கிறத பேசி பேசுவாங்க.
ம். ம்.
சில பேர் மனநிலை சரியில்லாம பல துன்பத்துல பல அவங்களும் இன்னல்கள்ல இருப்பாங்க.
ம்.
எல்லாரும் ராமபெருமானே வந்து பல துன்பத்துக்கு ஆளாகி ஆஹ் ராஜ பதவியை விட்டு காட்டுக்கு வனவாசம் வந்தாரு.
ம்.
அப்படிங்கும்போது மண்ணில பிறந்த எல்லாருக்கும் இன்னல்கள் வரும், தெய்வமாக பிறந்தாலும்.
ம். ம். ம்.
அப்போ மனநிலைகள் வந்து மாறுபடும் ஒவ்வொருத்தவங்களுக்கு. ஆனா அந்த இடத்துல போய் அவர் வந்து அந்த வார்த்தையை அவர் கண்டிப்பா சொல்லக்கூடாதுதான்.
ம்.
ஏன் எப்படி சொல்லணும் அப்படின்னா, இப்ப நான் நாலு தலைமுறை சொல்றேன் அப்படின்னா, ஜாதகம் இல்லாம ஜாதகத்துல சொல்லுவாங்க அம்மா வழி இப்படி, அப்பா வழி எப்படி, சுக்கிரன் சரியில்லை, சுக்கிரன் சரியில்லைன்னா ராகு கேது பிடியில இருக்கு, சனியுடைய தோஷத்துல இருக்கு, செவ்வாவுடைய ஆதிக்கம் குறைஞ்சிருக்கு, செவ்வாய் வந்து அகப்பட்டிருக்கு, நீச்சப்பட்டிருக்கு, நீச்ச பங்கு யோகம் இருக்கு, இப்படி பல விதங்கள் வந்து ஜாதக ரீதியா சொல்லுவாங்க.
ம்.
ஆனா இந்த இப்படி சொல்றது வந்து நாலு தலைமுறை சொல்றேன் அப்படின்னா, நான் வந்து அவ்வளவு வாழ்க்கையில வந்து தவ மூலியமாவும் யோக சக்தினாலையும் தியான சக்தினாலும் இன்னும் கற்றது கல்லளவு கல்லாலது உலகளவுன்னு இன்னும் நான் வந்து கத்துக்க வேண்டியது இந்த பிறவி பத்தாது. அப்படி இருக்கும்போது இவரு அந்த மேடையில இருந்து என்ன சொல்லி இருக்கணும்னா, ஒரு ஒரு குழந்தைய எடுத்து அந்த குழந்தைய கல்வி பருவத்துக்குள்ள நுழைஞ்சினாவே நுழைஞ்சிருச்சுனாவே அந்த பிள்ளைய ஒரு சக்தி உள்ள பிள்ளைகளாதான் கல்வி பருவத்துக்கு உள்ள நுழைய முடியும். அது தாய் தகப்பன் கருவுல இருந்து அதுல தேர்பட்டு தான் உள்ள வர முடியும், எல்லாத்தையும் வென்றுதான் வர முடியும். அஞ்சு வயசுக்குள்ளதான் பிள்ளைய கர்மா பதிவை வந்து செயல்படுங்க. ஒண்ணு உயிருக்கு ஆபத்து வரும், குழந்தை நடக்கும் போது இறப்பு வரும், தவக்கும் போது ஒரு நோய் வரும், நடக்கும் போது ஒரு நோய் வரும், ஆஹ் நிற்கும் போது ஒரு நோய் வரும். இப்படி எல்லாமே மனத்தை மேற்கொண்டு போராடிதான் அந்த குழந்தைகள் அஞ்சு வயசு த கடந்து ஒன்னாம் கிளாஸ் உள்ள நுழைஞ்சு நுழையுங்க, அந்த ஃபர்ஸ்ட் ஸ்கூல் பருவத்துக்குள்ள நுழையுங்க. அப்படிங்கும்போது அந்த பிள்ளைய கர்மாவை வென்றுதான் வருதுங்க உள்ளைய. அந்த பிள்ளைகளுக்கு என்ன சொல்லி கொடுக்கணும்னா, தாய் தகப்பன் உங்களுக்கு குருவா, மாதா பிதா குரு தெய்வம்ங்க கூடிய தாய், உங்க தாய் தகப்பன் ஒரு கனவு உலகத்தோட உங்களை எவ்வளவு கஷ்டங்களை அவங்கதான் கர்மாவை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அந்த கர்மாவில இருந்து கடந்து உங்களை இந்த ஞானம் பிறக்க குருவோடைய அடிப்படையில உங்களை வந்து இந்த ஸ்கூலுக்குள்ள வந்து இன்று ஆக்கியிருக்காங்கன்னா, இங்க வந்து குரு ஸ்தானத்துல இருக்கிற குருமார்களை வணங்கி குருவோடைய உபதேசங்களை கடைபிடித்து நீங்க வளரணும். நீங்க இதுல இருந்து போற வரையும் எந்த பாவமும் உங்களை வந்து அணுகாது. இந்த பன்னெண்டு படித்து முடிக்கிற வரையும் அந்த குழந்தைகளுக்கு எந்த பாவமும் அணுகாது. பாவத்தை கல்வி பருவத்தில இருந்து கடந்து வெளியே போறீங்கல்ல, அன்னைக்குதான் பாவங்கள் வந்து அவங்களை அணுகும். அத வந்து அங்க சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அந்த குழந்தைகளுக்கு நெகட்டிவ் வயிற்றுல மனசுல போய் நம்ம வீட்டுல அம்மா இப்படி இருக்கு, எல்லா குழந்தைகளும் கஷ்டத்தை கடந்துதான் வரும். தாய் கஷ்டப்படுவாங்க, இல்ல தாய் வேலைக்கு போவோம், இல்ல தகப்பன் கஷ்டப்படுவாங்க, இல்ல தகப்பன் வேலைக்கு போவாங்க, இல்ல ரெண்டு பேருக்கும் வேலை இல்லாம மாமனார் மாமியார் வீட்டுல சோறு சாப்பிட வேண்டியிருக்கும், வாடகை வீட்டுல இருக்க வேண்டியிருக்கும். எல்லா பிள்ளையும் கோடீஸ்வரத்து பிள்ளைய வராதுங்க. அப்ப இத வந்து பிள்ளைய வந்து அங்க போய் பாக்குங்க. ஒரு பெரியவர் சொன்னாரு, அப்ப இந்த கர்மானாலதான் நம்மளுடைய படிப்பு வந்து இப்படி இருக்குமோ, நம்ம குடும்பம் இப்படி. இப்ப படிப்பை விட்டு இந்த பிள்ளைகளுடைய எண்ணங்கள் வீட்டுக்கு போயிரும். வீட்டுக்கு வீட்டுல உள்ள அப்ப அந்த பிள்ளைகளை கர்மாவுக்கு நாமளே வந்து உள்பட வேண்டியதா ஆளாக்குவோம். இப்ப நான் பொதுவுல என்ன பண்ணுவேன், இந்த இந்த இப்ப நேத்து வந்து பிள்ளையார் சதுர்த்தி இன்னைக்குதான் எல்லாரும் கரைக்க எடுத்துட்டு போவாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு மேடையில போய் பேசும்போது இங்க பாருங்க, யாரும் வந்து இன்னைக்கு சந்திரனை பாக்காதீங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா எல்லாருமே அன்னைக்கே சந்திரனை பாத்துருவாங்க.
ம்.
ஏன்னா சந்திரனை பார்த்தா மூணு வருட காலங்கள் கஷ்டப்படுவாங்க.
ம்.
ஆனா இந்த வார்த்தையே நம்ம சொல்லக்கூடாது அன்னைக்குன்னு என்ன கூப்பிடுவாங்க, இந்த பிள்ளையார் இதுக்கு இது பண்ண மேடை பேச்சுக்கு கூப்பிடுவாங்க.
ம். ம்.
அப்ப வந்து இந்த வார்த்தையை நம்ம சொன்னா நம்மளே எல்லாரையும் கஷ்டத்துக்கு தள்ளப்படுவோம்.
ம். ம்.
நம்ம ஒரு குருவா இருக்கிற நாமளே அவங்களுக்கு விஷத்தை ஊட்டுற மாதிரி ஆயிரும். ஆக அவர் செய்தது அவருடைய மனநிலை அந்த நேரத்துல அவருக்கு எப்படி இருந்துச்சோ தெரியல, தவறுதான்.
ம்.
ஆமா, குழந்தைகளுக்கு இத வகுத்த இத வந்து அவர் திட்டுனது, சாரு வந்து திட்டுனது நல்லது.
சொல்லக்கூடாது.
ஏன்னா இதுவும் அந்த குழந்தைய மனசுல பதிஞ்சிரும்.
ஓகே.
ஆக குழந்தைகளுக்கு நம்ம பேச்சாற்றலா போகும்போது குழந்தைகளுக்குரிய பேச்சு வேற, அரசியல்வாதி பேச்சு வேற, ஆன்மீக பேச்சு வேற, யோகா பே பேச்சு ஆற்றல் வேற, தியான பேச்சு ஆற்றல் வேற.
ம். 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 ம்.
இதை வந்து பேச்சாளர்கள் வந்து சரியான முறையில கடைபிடிச்சாலே எங்கேயுமே எங்க கெட்ட பேரு கெட்ட சிக்கல் வராது. இது ஒண்ணுக்கு ஒண்ணா முரண்பாடா அவங்க மாத்தி பேசுறதுனாலும் வைக்கிறதுனாலையும் தான் இந்த இப்படி மாதிரி பெரிய சிக்கலுக்கு வந்து ஆளாக வேண்டியது வரும்.
கண்டிப்பா, கண் நிச்சயமா, நிச்சயமா.
ஆனா தப்பு தான் அவர் சொன்னது. அதுக்கு தோத அந்த பாருங்க கடவுள் புண்ணியத்துல அந்த குருவா இருக்கக்கூடியவர் அவரை வந்து அதட்டி இருக்காரு.
சொன்னது தவறு.
அததான் மாதா பிதா குரு தெய்வம்ங்கிறது.
ம்.
ஆக குழந்தை அப்படிங்கிறது தெய்வத்துக்கு ஈடானவங்க. அந்த குழந்தைகளை வந்து எந்த கர்மாவும் வந்து இது பண்ணாது. ஆஹ் அவர் சொல்லியிருக்காருல்ல, இந்த ஊனமுற்றாரெல்லாம் பிறப்பாங்க அதுதான் பாவம்னு. ஆனா இது தாய் தகப்பன் செய்யக்கூடிய பாவம்.
ம்.
குழந்தை வேணாம்னு சொல்லி மாத்திரை சாப்பிடுறது, கருவுல இருக்கும் போதே அவங்க துன்பத்துக்கு ஆளாகிறது, கருவுல இருக்கும் போதே வந்து அதிகமா வந்து அதாவது தாம்பத்தியம்ங்கிறது வந்து ஒரு மூணு மாசத்துக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
அத மாதிரி இருக்கிறது. இதெல்லாம் வந்து கரு ஒரு கருவா இருக்கக்கூடியதை அடிபடும் போது அந்த கரு வந்து குறைபாடுகளாக பிறக்கிறது. இது தாய் தகப்பன் செய்யக்கூடிய தப்பு.
ம். புரியுது.
அதே மாதிரி இந்த ரத்த சம்பந்தப்பட்டது இருக்கும், ஒரே இனத்துக்குள்ள கல்யாணம் பண்றது. அதே மாதிரி ஒரே இனத்துக்குள்ள அந்த குடும்பத்துக்குள்ளேயே இந்த மாதிரி பிறந்திருப்பாங்க அந்த ஊனமுற்றவர்களா.
ம்.
அது வந்து வாலடி வாலடியா வரும். சர்க்கரை நோய் வருது, இப்படி வருதுன்னா அதே மாதிரியே இதுவும் வரும்.
ம்.
கேன்சர் கூட அந்த வாலடி வாலடியா வந்திருந்தால் வரும். அது மாதிரிதான் இது.
ம்.
அதுக்கும் இந்த கர்மாவுக்கும் ஒப்பிடக்கூடாது, அது நல்லதில்லை,
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. ஓ நல்ல ஒரு தகவல் குடுத்தீங்க. ஏன்னா இது சரியா தவறான்ற ஒரு குழப்பமே இருந்துட்டு இருந்தது. ஒரு தெளிவான பதிவு கொடுத்ததற்கு நன்றிம்மா.
தவறுதான். சரிம்மா, இது இதுல அவருக்கு எதுவும் அவரை நான் வந்து தான் நினைச்சு சொல்லல, பொதுவாக ஒரு சொல்லியிருக்கேன். இதுல அவருக்கு மனசுல ஏதாவது காயப்படுற மாதிரி நான் சொல்லியிருந்தா மன்னிச்சுக்கிறோம்.